அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalல ஒரு கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா பட்டாணி வறுவல் பண்ணுறதுக்கு முதல்ல பட்டாணி காஞ்ச பட்டாணியாக இருந்தால் ஒரு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. பச்சை பட்டாணியாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ பட்டாணியை ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடயே ஒரு மூணு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்குல மண் இருக்கும். இப்போ கழுவிட்டு வந்துட்டேன் நான். இப்போ கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்க இந்த மாதிரி நாலு நாளாக வெட்டி சேர்த்துக்கோங்க. பட்டாணி வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் உருளைக்கிழங்கு பெருசாக இருந்தால் வெட்டி சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கோங்க. ஒரு செம்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட அது கூட கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடிட்டு விசில் போட்டு அடுப்பில் தூக்கி வச்சு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பட்டை ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு அரை ஸ்பூன் கடுகு பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இது கூடயே ஒரு ஸ்பூன் ம தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி சேர்த்து வதக்குனிங்கன்னா நான் உருளைக்கிழங்கு வந்து நல்லா கலராக இருக்கும். அது கூடயே ஒரு பெரிய தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம உருளைக்கிழங்கு தோலை உரிச்சிட்டு சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டாணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பட்டாணி வேக வச்ச தண்ணியை நீங்கள் கீழே ஊற்ற தேவையில்லை. இந்த பட்டாணி கூடயே சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கை தனியாக எடுத்து பச்சை தண்ணி ஊற்றி உரித்து எடுத்துக்கோங்க. ஆறுறதுக்கு சீக்கிரம் ஆறிடும். தோலெல்லாம் உரித்து எடுத்தாச்சு. இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டு பட்டாணி வேக வச்ச தண்ணியவே இது கூட சேர்த்து மசாலா வந்து பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பட்டாணி சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பட்டாணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். இந்த தண்ணி வற்றினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பட்டாணி உருளைக்கிழங்கு வேக வைக்கல கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் உப்பு சரி பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் இந்த அளவுக்கு வற்றினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க. அப்போ தான் மசாலா உப்பு எல்லாமே உருளைக்கிழங்குலையும் பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து கலரி விட்டு இறக்கி வச்சுக்கோங்க. ஒரு அருமையான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் madurai samayal channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.